ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு வெளியே வரணும், ஒரு காரியம் தொடங்க போகிற, அதுக்கு சில விஷயம்லாம் நான் முடிச்சாதான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் ஒரு சேலஞ்சஸ் நடக்கும். அது எப்படி நீ முடிப்ப, என்னையும் கூட சேர்த்து கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி. ஸோ முடிவு, தொடக்கம், இந்த இடைப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சேலஞ்சஸ் கண்டிப்பாக வந்து வரும். இவங்க யார் மேலே எந்த விதமான ஒரு கணிப்பை வச்சுருக்காங்களோ, என்ன ஜட்ஜ் பண்ணியிருக்காங்களோ அதுலேயும் ஒரு சேலஞ்ச் நடக்கும். அது தப்பு சரி அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்ச் நடக்கும். பட் என்னதான் இருந்தாலும் அந்த போராட்டத்தில் இவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாங்கன்னா யூனிவர்ஸ் அவங்களுக்கு கரெக்டான ஒரு வழியை வந்து கொடுத்துரும். ஸோ அந்த சேலஞ்சஸ் நடந்தாலும் இதுதான் உன்னுடைய பர்செப்ஷன், இதுதான் உனக்கானது, இதை தான் நீ முடிக்கணும், இதை தான் நீ தொடங்கணும் அப்படின்றத கிளியராக கொடுத்துரும். பட் அது கொஞ்சம் சேலஞ்ச் கொடுத்து தான் அது வந்து கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய திருப்பு முனையானது எந்தெந்த விஷயங்களை நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய பேரண்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள், அம்மா அப்பா சைட்லேருந்து ஒரு திருப்பு முனையான விஷயங்கள் நடக்கும். பட் அது வந்து ஒரு குட் சைன் சொல்லலாம், பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு திருப்பு முனை நிச்சயமாக நடக்கும். நிறைய பேர் வந்து பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கும், இல்லை இப்போதான் நான் அந்த பொசிஷனுக்கு போகணும்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை இருக்கும். இவங்க என்ன ரூட்டில் போனாலும் அது வேறு ரூட்டில் போயிட்டு ஆனால் அச்சீவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அலாதியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும்.